கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளின் ஆறுதலின் வார்த்தை இதோ. தானியேலின் புத்தகம் அதன் ஆறாம் அதிகாரம் அதன் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினார். அன்பானவர்களே, உங்களுக்கு தெரிந்ததான ஒரு பகுதிதான் இந்த வேத பகுதி. தானியேல் நாட்களிலே ஒரு ராஜாவினுடைய கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ராஜாவை தவிர வேற யாரையும் தொழுது கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி இப்பொழுது தானியேலினுடைய பனிஷ்மெண்ட், அவரை சிங்ககபில போடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தானியேலை சிங்ககபில போடணும்னு சொல்லி அந்த அரசாங்கத்தில் இருந்ததான பிரதிநிதிகள், பெரிய பெரிய ஆட்கள், அவனை பகைத்தவர்கள், ஏன் இப்படி சொல்ற, ராஜாவினிடத்துல கையெழுத்து வாங்கி அந்த ராஜாங்கத்தில் இருக்கிற எல்லாரும் தானியேலை சிங்ககபில போடணும் அப்படின்னு சொல்லி அவர்கள் நினைத்து சிங்ககபியிலே போட்டார்கள். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், இன்னைக்கு உலகமே நம்மளை சிங்க கெபியில் போடுறதுக்கு வகை தேடலாம். சிங்க கெபி போன்ற பிரச்சனைகளை நம்ம போடலாம். வசனமும் சொல்லுகிறது, சாத்தானானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கெர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி கொண்டிருக்கிறான். அப்போ நான் உங்களை பார்த்து இப்படி சொல்கிறேன், சிங்கம் கெர்ஜிக்கும், எப்படியாவது விழுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி. பிரச்சனைகள் அப்படியாக இருக்கலாம், அதில் தள்ளப்படலாம். தானியேலும் தள்ளப்பட்டான். ஆனால் தானியேலுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன தெரியுமா? இந்த ராஜ்யத்தில் இருக்கிற எல்லாரும் என்ன தள்ளிவிடலாம், ஆனால் இந்த கெபியிலிருந்து வெளியே கொண்டு வருகிறவர் ஒருவர் உண்டு. நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வருகிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு உண்டு. அவர் உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வருவார். இன்றைக்கி நீங்கள் எந்த பிரச்சனையில் கடந்து போகிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நாளிலே அந்த தானியேலின் தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்ற ஒரு வாக்கு, ராஜா கேட்கிறாரு, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா? ஆம் ராஜாவே, அவர் தப்புவிக்க வல்லவராயிருந்தார். நீங்களும் சொல்லுவீங்க, தானியேலை போல தேவனை தேடுகிற ஒவ்வொருவரும் முழங்கால் படியிடுகிற அந்த அனுபவம், ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அந்த அனுபவம், பிரச்சனைகள் எப்படியா இருக்கலாம், முழங்கால் படியிடுறத மறந்துடாதீங்க. முழங்கால் வெற்றியை கொண்டு வரும். ஜபம் என்றைக்குமே சாகாது. ஜபித்தவர்கள் ஒரு நாள் சாகலாம், ஆனால் ஜபம் சாகாது. நான் சொல்கிறேங்க, வெளியில கொண்டு வருகிற நம்முடைய ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். பிரச்சனையில தள்ளுறதுக்கு உலகமே வந்து நிற்கலாம், இந்த ராஜாங்கத்தில் எல்லாரும் போய் நிற்கலாம். ஆனால் பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வருகிற அந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, லாசருடைய வாழ்க்கையில அவன் மரித்து விட்டான், கல்லறையிலே வைத்து விட்டார்கள். கல்லறை அவனை பூட்டிவிட முடியவில்லை. ஏன் தெரியுமா? கல்லறையில வைக்கிறதுக்கு தான் கற்றுக் கொடுத்து அவனை உள்ள வைத்தார்கள். ஆனால் அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவனுடைய கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நினைத்த போது வெளியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையை அனுப்பி, லாசருவே வெளியில வா அப்படின்னு சொல்லி, நம்ம வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சிருச்சின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் பிரச்சனையிலிருந்து போராட்டத்திலிருந்து வெளியில கொண்டு வர நம்முடைய ஆண்டவரால் முடியும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் நம்புங்க, உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு நம்முடைய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என் பிரச்சனையை பார்க்கிலும் நீர் பெரியவராக இருக்கிறீர். அவர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, ஒருவேளை இந்த நாளிலே பிள்ளைகள் பிரச்சனையின் ஊடாக கடந்து போகலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் வெளியில கொண்டு வருகிறதா நீங்கள் ஆண்டவர். எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நீங்கள் தான் வெளியில கொண்டு வரணும். உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீங்கள் செய்யுங்கப்பா. கூடவே இருந்து நடத்தும், நன்மைகளை செய்யும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
La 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 la.